Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான பருப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சமையலுக்கு அதிக நேரம் செலவிட முடியாத போது அவசர நேரங்களில் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் சாதத்துக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு அரை கப் துவரம்பருப்பை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற விடுங்க. அடுத்து இதில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 பெரிய தக்காளியாக பார்த்து நறுக்கி சேர்த்துக்கங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறமா குக்கரை திறந்து பருப்பை கரண்டியாலேயே லேசாக மசிச்சு விட்டுக்கங்க. ரொம்ப மைய மசிக்காமல் 1-2 பருப்பு மட்டும் அங்கங்கே தெரிகிற மாதிரி மசிச்சு விட்டுக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. உங்களுக்கு இந்த சமயத்தில் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் சுடு தண்ணி இந்த சமயத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. பச்சை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் சுடு தண்ணியாக பார்த்து சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து நாம் இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. ஒரு 5-6 சின்னப்பல் பூண்டை லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பூண்டு மிளகாயை லேசாக வதக்கி விட்டுக்கங்க. பூண்டு சேர்த்து நாம் தாளிக்கும் போது பருப்போட வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் மறக்காமல் சேர்த்துக்கங்க. இது எல்லாமே சேர்ந்து லேசாக வதங்கி செவக்க ஆரம்பித்ததும் இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே நாம் பருப்பில் சேர்த்துக்கலாம். தாளிப்பை பருப்பில் சேர்த்து ஒரே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய பருப்பு தால் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.